Pugundhaveedu, Pugundhaveedu.
டேய் அப்போ உன்னோட நோட் புக்கு சாயந்தரம் தான் அட்டை போட்டு கொடுத்தேன். என்ன ஸ்னேகா சொல்ற? நீ அவனுக்கு அட்டை போட்டு கொடுத்தியா? நல்லா அழகா தேவதை மாதிரி பொம்பளை பிள்ளை பிறக்கணும்னு நம்ம ஊர் மாரியம்மன் கோயில்ல போய் வேண்டிட்டு போங்கனே.
ஆமா தாமரை, சரஸ்வதிக்கு கூட பொம்பளை பிள்ளை வேணும்னு ரொம்ப ஆசை.
தினமும் பொண்டாட்டி வாங்கி வைப்பா போய் குடிக்கலான்னு மட்டும் நினைக்காதயா. 4 நாளைக்கு தான், அதுக்கு மேல எதுவும் கிடையாது.
ஏதோ தலை சுத்துதான், மயக்கம் வருதான், ரெஸ்ட் எடுக்கிற மட்டும் போய் போன் நோண்டி படுத்து கிடக்கறா.
நாளைக்கு மத்தியானம் Sundhari அக்கா வீட்டுக்கு கறி சாப்பிட போறோம்ல, அதுக்கு தான் இந்த கறி விரதம். ஐயோ போறாளே போறாளே போறாளே. ஏ Poomari நில்லடி நில்லடி. என் தங்கம் இல்ல, என் செல்லம் இல்ல, பாட்டிட்டு எதுவும் சொல்லிடாதமா.
அம்மாடி Pavithra, உங்க அம்மா எங்க?
அம்மா வயலுக்கு போயிருக்கனே.
ஏமா இருக்கிறது 50 சென்ட் நிலம், அது தூங்கி எந்திரிச்சதும் போய் வயலவே பாத்துக்கிட்டு இருந்தா எப்படி? இன்னொரு புள்ள இருக்கே, அதுக்கு கல்யாணத்தை பண்ணணுங்கிற நினப்பு இருக்கா உங்க அம்மாவுக்கு? ஒரு போட்டா ஜாதகம்லாம் கொடுத்தீங்கன்னா ஏதோ உங்களுக்கு தகுந்தாப்புல ஒரு மாப்பிள்ளைய புடிச்சிட்டு வருவான்ல.
அண்ணே, இதெல்லாம் அம்மாவை பார்த்து பேசிக்கோங்க.
போன வாரம் சந்தையில அம்மாவை பார்த்தம்மா. அம்மா தான் வீட்டுக்கு வானே, பாப்பாவோட போட்டோ ஜாதகம்லாம் தரேன், ஒரு நல்ல மாப்பிள்ளையா பேசி முடிச்சு கொடுனேன்னு சொல்லி சொன்னுச்சு. நானும் 2 நாளா வந்து பாக்குறேன், உங்க அம்மாவை பார்க்கவே முடியல. சரிம்மா, அம்மா வந்தா நான் வந்துட்டு போனதா சொல்லு. என்ன?
ம் சொல்றேனே.
ஐயோ அம்மா! ஏ எடுபட்ட பையில, யாரா நீ? எதுக்குடா அப்படி உதச்சு தள்ளுற? எங்க வந்து யாருக்குடா மாப்பிள்ளை பாக்குற? ஏ தம்பி, நான் இந்த ஊர்ல நிறைய பேத்துக்கு மாப்பிள்ளையும் பார்த்து கொடுத்துருக்கேன், பொண்ணும் புடிச்சு கொடுத்துருக்கேன். நீ யார சொல்றேன்னு எனக்கு ஒன்னும் விளங்கலையே. விளங்கல? விளங்காது விளங்காது. நீ யாரா ஏன் Pavithra வுக்கு மாப்பிள்ளை பாக்குறதுக்கு? Pavithra வா? ஓ, அந்த கற்பக மகளா இருக்குமோ? ஏண்டா, என் வேலையே புரோக்கர் வேலை. இந்த மாப்பிள்ளைக்கு இந்த ஜாதகம் செட் ஆகுமா, இந்த பொண்ணுக்கு இந்த ஜாதகம் செட் ஆகுமான்னு பார்த்து பார்த்து புடிச்சு கொடுக்கறது தான் என் வேலை. நீ யாரு அதெல்லாம் கேட்கறதுக்கு? உனக்கு எதுவும் பொண்ணு பார்க்கணுமா? உன் ஜாதகமும் போட்டாவும் கொடு, நல்ல பொண்ணா பார்த்து புடிச்சு கொடுக்குறேன். என்னது, எனக்கு பொண்ணு பாக்குறியா? இங்க பாரு, Pavithra வுக்கு மாப்பிள்ளை பார்த்ததுக்கு தான் இந்த கிக்கு. எனக்கு பொண்ணுக்குன்னு பாக்குறேன்ட்டு வந்த மூஞ்சு மோகரையெல்லாம் உடச்சு அனுப்பி விட்டுறோம் பாத்துக்க. டே தம்பி, என் வேலையை செய்ய விடுறா. நீ யாருடா அதெல்லாம் கேட்டுட்டு இருக்கிற? நான் யாரா? Pavithra வுக்கு மாமாடா. அவளை கட்டிக்கிற உரிமை எனக்கு மட்டும்தான் இருக்கு. இன்னொரு வாட்டி மாப்பிள்ளை பாக்குறேன், ஜாதகம் கொடு போட்டா கொடுன்னு எவனையாவது புடிச்சுக்கிட்டு வந்து நின்ன அப்புறம் நீ உன் உசுர கொடுக்க வேண்டியிருக்கும், ஜாக்கிரதை. ஏ எப்பா தம்பி, நானாவா ஜாதகம் கேட்டு வந்தேன்? கற்பகம் தான் வீட்டுக்கு வானே ஜாதகம் தரேன்னு சொன்னுச்சு, அதான் வந்தேன். நீ என்னப்பா இப்படி அடிக்கிற?
இங்க பாரியா, அடி லேசா விழுந்துச்சுன்னு சந்தோஷப்படு. பலமா விட்டுருந்தேன் பல்லுகள்லாம் கழுண்டு விழுந்திருக்கும். ஓடி போயிரு. உன்னை இனிமே இந்த ஊரை பக்கமே பார்க்க கூடாது. இப்ப மட்டும் என்னவா, கீழே விழுந்து மண்ணை கவுனதுல பல்லு பூரா ஆட்டம் கண்டுருச்சு. இன்னும் செத்த நேரத்துல கொட்டிரும் போல இருக்குது. எப்பா தம்பி, உனக்கு ஒரு கும்பிடு, இந்த ஊருக்கு ஒரு கும்பிடு. இனிமே இந்த ஊர்ல Pavithra வுக்கு மட்டும் இல்ல, யாருக்குமே மாப்பிள்ளையும் பார்க்க மாட்டேன், பொண்ணும் பார்க்க மாட்டேன். என்ன உசுரோட விட்டுருங்க சாமி, நான் போயிடுறேன். யாஹூ! இனிமே Pavithra வுக்கு எப்படி மாப்பிள்ளை பாக்குறாங்கன்னு நானும் பாக்குறேன். Pavithra எனக்கு தான்.
ஏ செல்லக்குட்டி, நீயும் உங்க அம்மா கூடயும் அக்கா கூடயும் இருக்க மாட்டேங்கிற, என்னை தேடி தேடி வந்துடுற. என் மேல அவ்வளோ பாசமா? ஆஹா, என் செல்லக்குட்டி பதில் சொல்லுது. நான் போற இடத்துக்குலாம் உங்களையும் கூட்டிட்டு போக முடியுமா? நீங்க போய் விளையாடுங்க போங்க.
பவி, நானும் இந்த ஆட்டுக்குட்டி மாதிரிதான். அம்மாவை விட்டுட்டு உன் பின்னாடியே சுத்திட்டு இருக்கிற மாதிரி நானும் உன் பின்னாடியே தான் சுத்திட்டு இருக்கிறேன். ஆனா நீ தான் கண்டுக்கவே மாட்டேங்கிற.
இப்ப என்ன உன் பிரச்சனை?
பவி, நீ ஏன் என்கிட்ட மூஞ்சி கொடுத்தே பேச மாட்டேங்கிற?
பேசுறது இருக்கட்டும் செல்வம், காலங்காத்தால உனக்கு இங்க என்ன வேலை?
காதலுக்கு ஏது நேரங்காலம்? காலையிலயா இருந்தா என்ன, சாயந்தரமா இருந்தா என்ன, மதியானமா இருந்தா என்ன?
ஷோப்பா, ஒழுங்கா போயிரு, கடுப்பேத்தாத.
என்ன பவி, நான் ஆசையா பார்க்க வந்தா நீ கோவமா பேசுற?
எட்டு விளக்க மாத்த, யாரடா ஆசையை பார்க்க வர? உன்கிட்ட கேட்டனா வந்து என்னை பாருடான்ட்டு.
என்னடி ரொம்ப துள்ற? என்ன நினைச்சிட்டு இருக்கிறீங்க நீயும் அம்மாவும்? நான் அவ்வளவு தூரம் சொல்லியும் புரோக்கர் வீடு வரைக்கும் வந்துட்டு போறான்.
அதுக்கு என்ன போ?
அதுக்கு என்ன இப்பவா? இங்க பாரு, எனக்கு விவரம் தெரிஞ்ச வயசுல இருந்து Pavithra தான் உன் பொண்டாட்டி, நீ தான் அவன் புருஷன்னு சொல்லி சொல்லி வளர்த்துருக்காங்க. என் மனசுலயும் அதான் பதிஞ்சு போயிருக்கு. குறுக்க வேற எவனாச்சும் காதல் பண்றேன் கல்யாணம் பண்றேன்னு வந்தான், அவனையும் வெட்டி போட்டு உன்னையும் வெட்டிட்டு ஜெயிலுக்கு போயிருவோம் பாத்துக்க.
அப்படியா? சரி சரி, நான் பயந்துட்டேன், போயிட்டு வா.
என்னடி நக்கலா இருக்கா உனக்கு?
இங்க பாரு, வீட்ல யாரும் இல்லாத தனியா இருக்கிற பொண்ணுகிட்ட வீடு பூந்து வம்பு பண்றேன்னு போலீஸ்க்கு ஒரு ஃபோன் பண்ணி சொன்னேன்னு வச்சுக்கோ, நீ ரெண்டாவதா சொன்ன பத்தியா ஜெயிலுக்கு போயிருவன்னு. அது வேணா நடக்கும். ஒழுங்கு மரியாதையா போயிரு.
என்ன பயமுறுத்தி பாக்குறியா? போலீஸ்னு சொன்னா பயந்துருவனோ? இப்ப போறேன்டி, திரும்பவும் வருவேன்.
முதல்ல போடா, அப்புறம் வருவ.
போலீஸ கூப்பிடலாம்ல, இவ போலீஸ கூப்பிட்டா நாங்க பயந்து நடுங்கிருவோம் பாரு.
தோட நடுங்கி போலீஸ்னது எப்படி பம்மிட்டு போகுது பாரு.
என்னது இது, ஆட்டுக்குட்டிலாம் வெளியே தெரியுது, இவ என்ன பண்றா உள்ளார? அம்பா டுர் டுர் உள்ள போ, அங்க எங்க போற? வெளியில போனீனா எவனாவது புடிச்சு கசாப்பு போட்டுருவேன், வந்து உள்ளார. நீ மட்டும் எப்பவும் தனியாவே சுத்திட்டு இருக்கிற, உன் கூட பிறந்ததுக்கெல்லாம் எல்லாம் ஒன்னா தானே தெரியுதுக. போடா உள்ள போ. என்ன பண்ணிட்டு இருக்கிற இவ உள்ளார? கதவு திறந்து கிடக்குது, ஆட்டுக்குட்டி வெளியே தெரியுது. Pavithra என்ன இப்படி உக்காந்துருக்கிற? நம்ம லட்சுமி குட்டி வாசலை தாண்டி வெளியே போய்கிட்டு இருக்கு.
இப்ப என்னம்மா ஆச்சு? எங்க போகுது? இங்க தானே விளையாண்டுட்டு இருக்கு.
அது சரி, ஏண்டி எவனாவது புடிச்சிட்டு போயிட்டா என்ன பண்ணுவ? Pavithra மருமகன் போன் அடிச்சாருடா கண்ணு.
மாமாவா? என்ன சொன்னாரு? அக்கா நல்லா இருக்காலாமா?
ஆமா ஆமா, உன் அக்கா சௌமியா, அப்பு, அப்புறம் உன் ஃப்ரெண்டு ஸ்னேகா எல்லாரும் நல்லா இருக்காங்களாம்.
மா, 2 நாளைக்கு அக்காவை இங்க அனுப்ப சொல்லி மாமாட்ட கேட்கலாம்ல.
அடி நானும் அதை தாண்டி கேட்டேன், சனிக்கிழமையும் ஞாயிற்றுக்கிழமையும் லீவு தானே, வந்தா 2 நாளைக்கு இருந்துட்டு போவாளுக, Pavithra வும் அக்காவை கேட்டுக்கிட்டே கிடக்குறான்னு சொன்னேன்.
என்னம்மா சொன்னாரு? அக்காவையும் பிள்ளைகளையும் அனுப்பி விடுறேன்னு சொன்னாரா?
அடி உங்க அக்காவும் வரல சொக்காவும் வரல முடி. மருமகன் நம்ம 2 பேர்த்தையும் கிளம்பி அங்க வர சொல்றாரு, ஏதோ முக்கியமான வேலை இருக்காமா.
நம்மள வர சொல்றாரா? நம்மள எதுக்குமா அங்க வர சொல்றாரு?
நான் மட்டும் என்ன தடி கண்டேன், என்ன விவரம்னு கேட்டதுக்கு தான் நேர்ல வாங்கத்தான் எல்லாம் பேசிக்கலாம்னு சொல்லிட்டு பட்டுன்னு வச்சுட்டாப்ல. என்ன சோழியோ என்னவோ.
மா, நீ வேணா போயிட்டு வாமா, நான் வரல.
ஏண்டி வரலங்கிற? மாப்பிள்ளை இவ்வளவு தூரம் போன் அடிச்சு கூப்பிடுறாரு, வரலன்னா என்ன அர்த்தம்?
மா, தாமரை மாமியால பார்த்தாலே எனக்கு பிடிக்க மாட்டேங்குது, கோவமா வருது. சம்மந்தம் சம்மந்தம் இல்லாம எதை எதையோ பேசி தேவையில்லாத பிரச்சனை இழுத்து விடும். நீ போயிட்டு வாமா.
நான் மட்டும் போறதுக்கு எனக்கு தெரியாதாடி, உன்னையும் தான் வர சொல்லியிருக்காரு, விஷயம் இல்லாமல வர சொல்லுவாரு. அந்த அம்மா அப்படிதான் பேசணும் உனக்கு தெரியாதா? நாம ஒன்றும் சம்மந்தி அம்மா அவசரம்லாம் போகல, நம்ம பிள்ளைக்கு அவசரம் தான் நம்ம போறோம்.
மா, அந்த பொம்பளை என்னென்ன பேசுச்சுங்கிறதெல்லாம் மறந்து போயிட்டியா?
எப்படி Pavithra நான் மறப்பேன்? அந்த பொம்பளை மறக்கிற மாதிரியா பேசுனுச்சு? தாம் பிள்ளைக்கு கல்யாணம் பண்ற ஜோர்ல 50 சென்ட் நிலத்தை மட்டும் வச்சுக்கிட்டு மீதி இருக்கிற 3 ஏக்கர் நிலத்தையும் வித்து இன்சூரன்ஸ்ல போட்டு வச்சிருந்தார் உங்க அப்பா. கல்யாணமும் முடிவாச்சு. சம்மந்தி அம்மா 35 பவுன் போடணும்னு முடிவா சொல்லி புடிச்சு. அதான் இன்சூரன்ஸ்ல பணம் இருக்கே, அதை எடுத்து 35 பவுனும் போட்டுடலான்னு சொல்லி உங்க அப்பாவும் சரின்னு சொல்லிட்டாரு. நகை வாங்கறதுக்கு அந்த பணத்தை எடுக்கலாம்னு இன்சூரன்ஸ் ஆபீஸுக்கு போனோம். அங்க போனா அவங்க எல்லாத்தையும் வாரி சுருட்டிட்டு போயிட்டாங்க. என்ன பண்றதுன்னு தெரியல. அங்க இங்கன்னு புரட்டி ஒரு 15 பவுன் தான் போட முடிஞ்சது. மீதி பவுனை கல்யாணத்துக்கு அப்புறம் கொஞ்சம் கொஞ்சமா போடுறேன்னு சொன்னதுக்கு அப்புறம் தான் அந்த அம்மா கல்யாணத்துக்கே ஒத்துக்குச்சு. கல்யாணத்துக்கு அப்புறம் அங்க இங்கன்னு புரட்டி ஒரு 5 பவுன் ரெடி பண்ணாரு. அதை கொண்டு போய் சம்மந்தி அம்மாட்ட கொடுத்ததுக்கு மூஞ்சிலே விட்டு எரிஞ்சிருக்கு. அந்த பொம்பளை என்ன சொன்னுச்சு ஏது சொன்னுச்சுன்னு தெரியல. வீட்டுக்கு வந்து படுத்த மனுஷன் திரும்ப எந்திரிக்கல, படுக்கையிலே போய் சேர்ந்துட்டாரு.
மா,
ஒரு உசுறு போனதுக்கு அப்புறம் கூட அந்த பொம்பளை அதை நினைச்சா பாக்குது. இன்னமும் அந்த நகையை மனசுல வச்சுக்கிட்டு அந்த தாமரை பிள்ளை தினமும் நொடிச்சுக்கிட்டே இருக்குது.
அம்மா, இந்த நகை மேட்டர்லாம் மாமாவுக்கு தெரியாதுல்ல, ஏன் அவர்கிட்ட சொல்லக்கூடாதுன்னு சொல்ற?
வேணா Pavithra, தப்பி தவறி கூட மருமகன் காதுக்கு கொண்டு போயிடாத. அந்த பொம்பளையால நம்ம குடும்பம் கெட்ட மாதிரி நம்மளால அவங்க குடும்பம் கெட வேணாம். சரிம்மா, நான் சங்கத்துக்கு போய் பணம் கொஞ்சம் கேட்டு வாங்கிட்டு வரேன். நாளைக்கு காலையில 9 மணி பஸ்ஸுக்கு போவோம்.
ம் சரிம்மா. இன்னைக்கு ஒரு 7:30 குமரேச மாமா பையன் செல்வம் உருவத்தில் வந்துட்டு போயிருச்சு. நாளைக்கு சிவகாமி உருவத்தில் என்னென்ன காத்துட்டு இருக்கோ தெரியல.
என்னடி சொல்ற? செல்வம் வந்து பிரச்சனை பண்ணானா?
மா, காலையில புரோக்கர் அண்ணா வீட்டுக்கு வந்திருந்தாரு. அந்த அண்ணனை போட்டு அடிச்சிருக்காமா. அது மட்டும் இல்லை, எங்கிட்டையும் வந்து தகராறு பண்றான். போலீஸ்னு பேச்சு எடுத்தது நாசுக்கா நகர்ந்துக்கிட்டான். அவன் தொல்லை பெரிய தொல்லையா இருக்குமா.
இந்த பையன் ஏன் இப்படி ரவுடித்தனம் பண்ணிக்கிட்டு திரியுதுனே தெரியல. நான் திட்டியும் பார்த்துட்டேன், என் சித்தப்பங்கிட்ட சொல்லி கண்டிக்க சொல்லியும் பார்த்துட்டேன்.
இங்க பாருமா, இன்னொரு வாட்டி அவன் என்ன டார்ச்சர் பண்ணான்னு வச்சுக்கோ, போலீஸ்ல கம்ப்ளைண்ட் பண்ணிடுவேன். உன் சித்தப்பன் பேரன் தம்பி மகன்லாம் பார்க்க மாட்டேன்.
சரிடி, நீ என்னமோ பண்ணு, அவனுக்கும் அப்பதான் புத்தி வரும். நான் சங்கத்து வரைக்கும் போயிட்டு வந்துடுறேன்.